எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பழங்கள் பார்த்தோம்னா, பழங்கள் பல வகையான பழங்கள் நம்ம சாப்பிட்ருப்போம். Orange, grapes, apple, etcetera etcetera. இப்போ நம்ம பார்க்க போகிற பழம் என்னென்னா, நம்ம இந்தியாவில், அதுவும் சவுத் இந்தியாவில் கிடைக்கக்கூடிய ஒரு அரிய வகையான பழம். இது வந்து பார்த்திங்கன்னா பலாப்பழத்தோட சின்னதாக இருக்கும், ஆனால் பலாப்பழம் மாதிரியே இருக்கும். இது பேர் என்னென்னா அயனி பலான்னு சொல்லுவோம் தமிழில். மலையாளத்தில் வந்து அயனி சக்கன்னு சொல்லுவாங்க. அயனி சக்கன்னா மலையாளத்தில் வந்து சக்கன்னா பலாப்பழம். ஸோ அயனி பலாப்பழம். இது வந்து இங்கிலீஷில் என்ன நேம் வச்சுருக்காங்கன்னா வைல்டு ஜாக் ஆர் ஜங்கிள் ஜாக்னு வச்சுருக்காங்க. இதோட பைனாமியல் நேம் என்னென்னா artocarpus hirsutus. இது வந்து மேக்ஸிமம் எங்கே வளருதுன்னா மோஸ்ட்டாக கேரளாவில் வளருது. அது விட்டால் கர்நாடகாவில், அதுவும் கர்நாடகாவில் வந்து இந்த கேரளா பார்டர் இருக்குல்ல, அது பக்கத்தில் விளையுது. அது மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, அது தமிழ்நாட்டில் விளையுது. தமிழ்நாட்டில் எங்கன்னா கன்னியாகுமரியில், அதுவும் பார்த்திங்கன்னா கேரளா பார்டர் சைடில் இருக்க எல்லா ரீஜன்லையுமே வளருது. எக்ஸாம்பிள் மார்த்தாண்டம், குலசேகரம், தென் பேச்சிப்பாறை, இந்த ஏரியாலாம் பார்த்திங்கன்னா அப்படியே வெஸ்டர்ன் காட்ஸை ஒட்டி இருக்கிறதுனால, அதாவது வெஸ்டர்ன் காட்ஸை ஒட்டி இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எல்லாம் விளையும். ஸோ இது வந்து தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் ரொம்ப அதிகம். ஸோ இந்த பழம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த பழம் பார்த்திங்கன்னா பலாப்பழம் வந்து ஒரு ஆப்பிள் சைஸில் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு சின்னதாக இருக்குங்க. நம்ம கையில் வந்து நம்ம உள்ளங்கையில் பிடிக்கிற அளவுக்கு தான் அந்த பழத்தோட சைஸே இருக்கும். இந்த பழம் ஃபுல்லாகவே வெளியே பார்த்திங்கன்னா முள்ளு முள்ளாக இருக்கும். இது வளர்கிறதுக்கு முன்னாடி பச்சை கலரில், அதாவது நல்லா வளர்ச்சி அடைகிறதுக்கு முன்னாடி பச்சை கலரில் ஆஸ் யூஷுவல் பலாப்பழம் மாதிரியே இருக்கும். உள்ளே அதை பழுத்த அப்புறம் திறந்து பார்த்திங்கன்னா இதோட சுளைகள் பார்த்திங்கன்னா யூஸ்வலாக பலாப்பழத்துக்கு வந்து எப்படி எந்த கலரில் ரொம்ப ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, எல்லோ வித் ஆரஞ்சு கலரில் இருக்குமோ, அது அதை விட இது வந்து டார்க்காக இருக்கும். டார்க். ஓகே, இந்த ஐனி மரம் வந்து ஏன் வந்து அதுவும் கேரளாவில் வெஸ்டர்ன் காட்ஸ் ரீஜனில் வளருதுன்னு நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மரம் வளரணுன்னா கண்டிப்பாக இந்த மரம் வளரக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா 1000 மீட்டர் கடல் மட்டத்துலேருந்து உயரத்தில் இருக்கணும். நம்பர் 2 என்னென்னா, இந்த இடத்துல கண்டிப்பாக 1500 மில்லி மீட்டர் ஆச்சு ஒரு வருஷத்துக்கு வந்து மழை பொழியணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மரம் வளர்கிறதுக்கான தட்பவெப்ப நிலை எல்லாம் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ வந்து வெஸ்டர்ன் காட்ஸில் வந்து இந்த கேரளா ரீஜனில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக எவர்கிரீன் ஃபாரஸ்ட் ஏரியா. ஸோ வந்து அதனால இந்த இடத்துல இது வளரும். மோஸ்ட்டாக சதர்ன் சைடில், அதுவும் கன்னியாகுமரி, அதுக்கப்புறம் இங்கே கேரளா ரீஜன்லலாம் எதுக்காக இந்த மரத்தை வளர்ப்பாங்கன்னா வீட்டு கதவு செய்கிறதுக்காக வளர்ப்பாங்க. முக்கியமாக கேரளாவில் வந்து எதுக்காக வளர்க்குறாங்கன்னா, இந்த படகு போட்டி ஒன்று நடக்கும்ல, இந்த ஓணம், இந்த பெரிய திருநாள்லாம் பார்த்தீங்கன்னா படகு போட்டி நடக்கும். ஸோ அந்த இடத்துல அந்த படகு செய்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த படகு செய்கிறதுக்கு இந்த மரத்தை தான் யூஸ் பண்ணுறாங்க. அந்த படகு பார்த்தீங்கன்னா 140 டன் இருக்கும் கிட்டத்தட்ட. அந்த படகு ஒன்று செய்கிறது, அந்த படகை பார்த்தீங்கன்னா 100 இவ்வளவு ரேராக கிடைக்கிற பழம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் தமிழ்நாட்டிலையும் சரி கேரளாலையும் சரி கன்னியாகுமரி ரீஜனில் பார்த்தீங்கன்னா, அதுவும் நம்ம இந்த ரோட்டு கடையில் வச்சு விற்பாங்க பார்த்தீங்களா, சின்னதாக இந்த பொட்டி கடையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா 5 ரூபா 6 ரூபா அந்த மாதிரி தான் இந்த ஒரு பழத்தோட விலை. ஸோ தமிழ்நாட்டில் இருக்கவங்க கன்னியாகுமரி போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த பழத்தை வந்து மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க, டேஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த பழத்தை பற்றி நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த பழத்தை பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள்.